வணக்கம். அனைவருக்கும் முருகனோட அருள் கிடைக்கட்டும். இன்னைக்கு நம்ம வெற்றிலை தீபத்தை பற்றி பார்க்கலாம். இந்த வெற்றிலை தீபங்கிறது முருகனுக்காக நம்ம வேண்டிக்கிட்டு ஏற்றக்கூடிய தீபம். அதாவது 6 வெற்றிலைகளை வைத்து நடுவில் ஒரு அகல் வச்சு நெய் இட்டு திரி போட்டு ஏற்றக்கூடிய ஒரு முறையாகும். இந்த வெற்றிலை தீபத்தை நம்ம செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் போட்டிங்கன்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதாவது இந்த செவ்வாய் ஹோரைங்கிறது செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வரும். ஆனால் முருகனுக்கு நம்ம செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் போட்டோம்னா ரொம்பவே நல்லது. செவ்வாய் ஹோரைன்றது செவ்வாய்க்கிழமை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும், மதியம் 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும், இரவு 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் இருக்குது. இந்த 3 மணி நேரத்தில் உங்களால் எப்போ முடியுதோ அப்போ நீங்கள் முருகப்பெருமானோட படத்தை வந்து தொடச்சிட்டு பொட்டு குங்குமம்லாம் வச்சு பால், பழம் அல்லது ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றுங்க. இந்த வெற்றிலை தீபத்தை எப்படி ஏற்றணும்னா, நல்லா முழுசாக இருக்கிற 6 வெற்றிலைகளை எடுத்துக்கோங்க. அதோட நுனிப்பகுதி கிழியாமல் இருக்கணும். அப்புறம் அந்த காம்பு எல்லாத்தையும் தனியாக கிள்ளி எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு வெற்றிலையையும் நல்லா சுத்தம் பண்ணிட்டு அதோட மேலேயும் கீழேயும் மஞ்சள் குங்குமம் அல்லது சந்தனம் குங்குமம் வச்சு போட்டு வச்சுக்கோங்க. ஒரு தாம்பூல தட்டில் ஒரு ஒரு வெத்தலையையும் மயில் தோகை மாதிரி விரித்து விரித்து வைங்க. எல்லா பக்கமும் வச்சுட்டு அதுக்கு நடுவில் ஒரு அகல் விளக்கை வச்சு அதில் வந்து நெய் ஊற்றி திரி போட்டு அந்த வெற்றிலைகளோட காம்புகளை வந்து அந்த அகல் விளக்கில் போட்டுடுங்க. தீபத்தை ஏற்றிட்டு இதுக்கு முன்னாடி உட்காந்து நல்லா கண்களை மூடிக்கிட்டு முருகனை நினச்சி ஒரு 10 நிமிஷமாவது உட்காந்து வேண்டுங்க. உங்களுக்கு வேல்மாறல் படிக்க தெரிஞ்சால் வேல்மாறல் வந்து சொல்லுங்க, அல்லது கந்தசஷ்டி கவசம் உங்களுக்கு தெரிஞ்சதை பாராயணம் பண்ணுங்க. இந்த வெற்றிலை தீபத்தால் என்ன நமக்கு பலன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கடன் தொல்லை இருந்தால் கடன் தொல்லை நீங்கும், தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். இல்லை நான் வேலை பார்க்குறேன் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நிலம் வாங்குறது, கேஸ் ஏதாவது நடந்துக்கிட்டு இருந்துச்சுன்னா அது நல்லபடியாக முடிவுக்கு வரும். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த விதமான இருந்தாலும், திருமணத்தடை இது மாதிரி எது மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த வெற்றிலை தீபம் வந்து தொடர்ந்து 9 வாரங்கள் ஏற்றுங்க. 9 வாரங்கள் ஏற்ற ஏற்ற உங்களோட கஷ்டங்களும் எல்லாமே தீர்ந்து நீங்கள் நல்லபடியாக முன்னுக்கு வரதை நீங்கள் பார்க்க முடியும். ஆனால் நீங்கள் வந்து முழு நம்பிக்கையோடு ஏற்றணும். முருகன் மேலே நல்ல பாரத்தை போட்டுட்டு அவர் இருக்கார், அவர் பார்த்துக்குவாருன்ற நம்பிக்கையோட நீங்கள் ஏற்றுங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி.